இன்றைய ஆகாரம் நாள் ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை Sunday மாதப்பிறப்பு வாக்குத்தத்தம். ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? பன்னிரெண்டாம் மாதம் என்றாலே எல்லாருக்குள்ளும் சந்தோஷம்தான். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் மாதமாச்சே, சந்தோஷம் இல்லாம இருக்குமா? வாங்க இந்த மாதத்தின் வாக்குத்தத்தத்தை பார்ப்போம். அவர் நின்று கொண்டு கர்த்தருடைய பலத்தோடும் தம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவத்தோடும் மேய்ப்பார். ஆகையால் அவர்கள் நிலைத்திருப்பார்கள். அவர் இனி பூமியின் எல்லைகள் பரியந்தமும் மகிமைப்படுவார். மீகா ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். அவர் நின்று கொண்டு, யார் அந்த அவர், யார் அந்த அவர்கள் என்ற கேள்வி உங்களைப் போல எனக்கும் உண்டானது. அவர் என்றால் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிறது. அவர்கள் என்றால் நாம். இயேசுவானவர் நம்மை வழிநடத்துவார், போதிப்பார், போஷிப்பார், பாதுகாப்பார். ஏன் ஒரு ஆடுகளுக்கு மேய்ப்பன் எப்படி வழி நடத்துதலை கொடுத்து பராமரிப்பாரோ அதுபோல அவர் நம்மை பராமரிப்பார் என்று அன்றே மீகா தீர்க்கதரிசியால் சொல்லப்பட்டது. நம்மை எவரும் தொடுவதில்லை, நாம் வீழ்ந்து போவதும் இல்லை. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் பிறந்ததே நம்மை பாதுகாக்கவும் நிலைநிறுத்தவும் தான். நாம் சொல்லுவோம், என் இயேசு மகாராஜா, அவர் எனக்காக ஏழையாய் பிறந்தது நான் செல்வந்தனாய் வாழ, அவர் மாட்டுத் தொழுவத்தை தேர்ந்தெடுத்தது நான் மாளிகையில் வாழ, அவர் கஷ்டப்பட்டதே நான் கனம் பெற்று வாழ்ந்திட என்று அவர் மகிமையை இந்த பூமியில் உள்ள ஒவ்வொருவரும் சொல்லும் நாளும் மாதமும் இதுவே ஆகும். ஆகவே சந்தோஷமாய் இருங்க, நீங்களே நிலைத்திருப்பீர்கள். அதற்கு காரணமும் கர்த்தராய் இருப்பார். பாய், மீண்டும் சந்திப்போம்.